வணக்கம் மக்களே. இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க கணிப்பு வந்து இப்போ நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க.
அப்படின்னா.
ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்த கருத்து கணிப்பில் தமிழக வெற்றி கழகம் வந்து முதலிடம் பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி சர்வே ஒன்று சொல்லுச்சு. ஸோ அந்த வகைப்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் வந்து மக்களிடத்துல வந்து பயங்கரமான ஒரு ரீச்சை பெற்றுட்டு இருக்குது. ஸோ இன்னும் வந்து தளபதி அவர்கள் வந்து இன்னும் மக்களிடம் போய் பேச ஆரம்பிக்கல. ஸோ அவர் வந்து இப்போ தான் வந்து மெல்ல மெல்ல ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. ஷூட்டிங் எல்லாமே முடிச்சிட்டு இருக்காரு. ஸோ கம்ப்ளீட்டாக களத்தில் இறங்கும் போது வேறு லெவல் இம்பாக்டாக க்ரியேட் பண்ணும். ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து நடத்தின எலெக்ஷன் சர்வேல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தளபதி அவர்களுக்கு வந்து இருபத்திரெண்டு சதவீதம் வந்து வாக்கு பதிவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதன் மூலமாகவே நல்லாவே தெரியுது தமிழக மக்களிடத்துல ஒரு நல்ல ரீச்சை பெற்றுட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து இதை விட ஜாஸ்தியான பர்சன்டேஜ் கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. தளபதி அவர்கள் வந்து முழு வீச்சில் வந்து களத்தில் இறங்கும்போது அதோட இம்பாக்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அரசியல் மாற்றங்கள் பயங்கரமாக இருக்கும். மக்களை சந்திக்கும் போது நம்மளோட பர்சன்டேஜ் கண்டிப்பாகவே கூடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இவர் கருத்து கணிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே பிஜேபி வந்து முதல் இடத்துல இருக்கதா சொல்லியிருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழகத்துக்கு இதை விட கூட பர்சன்டேஜ் தான் கிடைக்குங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் வேறு லெவலில் ரீச்சில் இருக்குது. ஸோ இம்பேக்ட் வந்து பயங்கரமாக க்ரியேட் பண்ண போகிறது நல்லாவே தெரியுது. ஸோ பல மேடைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆளும் கட்சியான டிஎம்கே வந்து தவெகவை தான் எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி அவர்களை தான் வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலவே நல்லாவே தெரியுது யாரை வந்து அவங்க வந்து போட்டியாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது பல மேடைகளில் பேசும்போது. மேலும் வந்து இவர் நடத்தின சர்வேல யார் எதிர்கட்சியாக நல்லா செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ஏடிஎம்கே தான் நல்லா செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எல்லா கருத்து கணிப்புமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக தமிழக வெற்றி கழகத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. ஸோ என்ன க கள நிறுவனம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ தளபதி சொன்ன மாதிரி இந்த ஒரு வருட காலம் வந்து பயங்கரமாக பண்ணோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட ரீச் செமையாக இருக்கும். ஸோ மக்களிடத்துலையும் பயங்கர ரீச்சாக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட டார்கெட் வந்து செமையாக அச்சீவாக இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.